தொடங்கலாமா?
தொடங்கலாம் ஐயா.
முதல் சொல் திரைய பாருங்க.
பட்டம்.
பட்டம்.
படிப்பு.
படிப்பு. நல்ல சொல்.
படுக்கை.
படுக்கை. உங்க அணியில உங்களுக்கு ஏதாவது சொல் தெரியுதா? செயின்ட் மேரிஸ் தெரியல.
இல்லைங்க.
சரி பாப்போம், அது என்ன சொல்? பங்காளி.
பங்காளி.
தெரியுமா அந்த சொல்? பரவாயில்ல, அடுத்த சொல்ல முயற்சி செய்து பார்ப்போமா? இரண்டாவது சொல்லுக்கான குறிப்பு.
கடிதம்.
கடிதம்.
கவனம்.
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 கண்டம்.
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 ஆ, பாப்போம் என்ன சொல்? கழகம்.
கழகம்.
கழகம் தெரியும் இல்லையா அந்த சொல் உங்களுக்கு? தமிழ்நாட்டில் தெரியாம இருக்க முடியாது இந்த சொல்ல. சரி, உங்களுக்கான இறுதி வாய்ப்பு.
தாலாட்டு.
தாலாட்டு. பத்து மதிப்பெண்கள். அழகான சொல்.